கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எங்கள் ஆஃபீஸ் வாசலில் இருக்கிற ரெண்டு நாய்கள், இந்த உடம்பெல்லாம் சொறி சிரங்கா இருக்குது பார்த்தீங்களா, அது ஏன் அப்படி வருதுன்னா குடல் புழு இருந்ததுன்னா நாடா புழுக்கள் இருக்கும். அதனால் அந்த மாதிரி முடியெல்லாம் கொட்டிட்டு சொறி சிரங்கு இந்த மாதிரியான நோய்கள் இருக்கும். அதனால என்ன பண்ணிட்டோன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு மாத்திரை ரெண்டு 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 நாய்களுக்கும் ரெண்டு ரெண்டு மாத்திரை போட்டுட்டோம். அதுக்கப்புறமா வண்டி டிக்கிலேயே நம்ம பிஸ்கெட்லாம் நிறைய வாங்கி போட்டுக்கிறது இப்போல்லாம். அதுக்கப்புறமா அந்த பிஸ்கெட்டில் மாத்திரையை நசுக்கி போட்டுட்டு அப்படியே சுற்றி தேடிட்டு இருந்தோம். இவங்க நம்மளை பார்த்த உடனே ஓடி வந்துட்டாங்க. அவங்களுக்கு கொடுத்துட்டு மறுபடியும் அப்படியே சுற்றிக்கிட்டு இருக்கும்போது என்ட்ரன்ஸில் இந்த வடக்கன்ஸ் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. வீடியோ பாத் வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு ஹாய் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா சுற்றி பார்க்கும்போது ரெண்டு நாய்களுமே வந்துட்டாங்க. அப்படியே அவங்க பாருங்களேன், இவங்களுக்கு பாருங்களேன், ஒரு eighty percentage ninety ninety percentage சரியாயிடுச்சு. கவர்மெண்ட் மாத்திரம் அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு பெனிஃபிட் கொடுக்குது பாருங்களேன். ஒரு நாய்க்கு மட்டும்தான் ரொம்ப அஃபெக்ட் ஆகிருக்கு, அதனால தான் இவங்களுக்கு சரியாக போகல. இன்னும் ரெண்டு மாத்திரை கொடுத்தா இன்னும் சரியாக போயிடும். எப்படியும் இன்னொரு பத்து நாளில் இதை நான் வீடியோ போடுவேன்னு நினைக்கிறேன், போடுறேன் கண்டிப்பாக. இதுக்கு ஒரு பத்து இருபது பர்சன்டேஜ் தாங்க கொஞ்சம் பரவாயில்லன்னு தோணுச்சு. அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேருக்குமே ஆளுக்கு ஒரு பிஸ்கெட் போட்டு ரெண்டு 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 மாத்திரையை நசுக்கி போட்டு கொடுத்துட்டு நம்ம அப்படியே வந்தாச்சு. நம்ம கூடவே தாங்க சுற்றுவாங்க. ஏன்னா நம்ம அன்பு கொடுக்குறோன்னா அவங்க நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அன்பு கொடுப்பாங்க. உண்மையான அன்பை மிருகங்கள்கிட்ட இருந்து நம்ம கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, நமக்கான பாதுகாப்பையும் நம்ம யோசிக்கணும். அதனால் கொஞ்சம் தள்ளியே நிற்கிறது ரொம்பவே நல்லது. அவங்களுக்கு இப்போது மிருகங்கள்லேருந்து மனுஷங்களுக்கு பரவக்கூடிய நோய்கள் நிறையவே இருக்குது. அதனால் நம்மளும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்கான பாதுகாப்பு முறையை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் அவங்களுக்கான பாதுகா நம்ம அவங்களுக்கு செய்யணும். அவ்வளோ ஒரு அன்பாக நம்ம கூடவே தாங்க சுற்றும். ஏன்னா அவங்களுக்கான உணவு கொடுக்குறோம்ல, அதனால அந்த ஒரு நன்றி கடன் தான். சுற்றிக்கிட்டே இருக்குது பாருங்க.